வணக்கம். நம்ம பஞ்சகாவியா தெளித்து ஒரு 8 டேஸ்க்கு அப்புறம் நம்ம தக்காளி செடி பார்க்குறோம். நல்ல நீண்டு உயரமாக வளர்ந்துருக்கு, நீட்சி அதிகமாக இருக்குது, பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இதெல்லாமே பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? தக்காளி உயரம் எவ்வளோ உயரம் வளர்ச்சி ஆகுதுன்னு. ரொம்ப வளர்ச்சி ஊக்கியாக இருக்குது இந்த பஞ்சகாவியா. அதே மாதிரி நோய் கட்டுப்பாடும் நடக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்டு சைஸ் நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ நம்ம இனிமேல் கொடி கட்ட ஆரம்பிக்கணும், சாஞ்சிடும் இதுக்கு மேலே. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்ட்டு. இந்த வரிசையில் பாருங்கள், தக்காளி செடி எல்லாமே நீண்டு நல்ல ஒரு நீட்சி தன்மையோடு இருக்குது. பூக்கள் எடுக்கிறதும் நடந்திருக்குது, வேகமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் பிஞ்சு வச்சுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்டு சைஸு எவ்வளோ ஹைட் வந்திருக்குன்ட்டு பார்த்தா தெரியும். இந்த தக்காளி செடியெலாம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக, தண்டோட நீளம் பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது. இதில் பஞ்சகவ்யா 2 தடவை தெளித்ததுக்கப்புறம் இது நடந்த மாற்றம். அதே மாதிரி தான் இந்த சொரக்காய் செடியும். இது ஒரு இந்த மெத்தடில் நம்ம பண்ணதில்லை. இந்த கொடி வந்து நம்ம எல்லாம் மெயின் பிரான்ச்சஸ் மெயினான போட்டிருந்த சொரக்காய் செடியை கட் பண்ணி விட்டுட்டோம். அதுலேருந்து ஒரு சப் பிரான்ச்சு வேர் பிடிச்சி தானாக வளர்ந்துட்டு இருந்தது. சரி, அதை பிடுங்க வேணாம், நம்ம விட்டுட்டோம், காய் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் புதிய தளிர்கள் வச்சு கொடி ஓட ஆரம்பிச்சது. நம்ம அந்த அதில் வந்த மெயின் கொடியை நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டோம்னா சப் பிரான்ச்சஸ் விட்டோம். ஆக்சுவலி அந்த மெயின் கொடியை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுலேருந்து வர சப் பிரான்ச்சஸ் எகைன் திருப்பி நம்ம மெயின் பிரான்ச்சஸில் வர மாதிரி அந்த நுனியை கிள்ளி விட்டுருணுமோ. அப்படி நம்ம கிள்ளி விட்டுட்டோம்னா தான் எடுக்கிற பூக்கள் அனைத்தும் பெண் பூக்களாக வருமா. அதிகமான பெண் பூக்கள் வந்து நம்ம காய்ப்பு திறன் நல்லா இருக்குமா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இது ஒரு பெண் பூ, இது ஒரு பெண் பூ. இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒரு பெண் பூ தான். ஸோ எடுக்கிறது எல்லாமே பெண் பூக்களாக மாறுது. எவ்வளோ காய் அப்படி நிற்குது, பெண் பூக்கள்லேருந்து காய் உற்பத்தி ஆகுது, நம்ம இதை கவனிக்கலாம். இது நம்ம அனுபவமாக பார்த்துட்ருக்கோம். இந்த செடி ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா சத்து பற்றாக்குறை காரணமாக ஒரு வெள்ளையாக இருந்தது. இதில் பாருங்கள் இந்த பெண் பூக்கள் 1 2 3 4 கொடி ஓடிட்டே இருக்குது. அதில் ஒவ்வொரு கணுவுக்கும் பெண் பூக்களாக இருக்குது. ஸோ இது வந்து பஞ்சகாவியம் 2 தடவை தெளித்ததுக்கப்புறமா நல்ல ஒரு அடர் பச்சை நேரத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. சத்துக்கள் தேவையான அளவுக்கு கிடச்சிருச்சு. இது வெறும் ஸ்ப்ரே மூலியமாக தான். பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருந்த செடி, இந்த மாதிரி இருந்த செடி எல்லாமே அடர் கருப்பாக மாறிட்டு இருக்குது. நல்ல கொடி ஓடுற தன்மை வந்து அதிகமாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சொரக்காய் செடியில். இதை நம்ம இதை பார்க்குறோம். இது பஞ்சகாவிய தெளிப்பான் மூலியமாக நடந்த விஷயந்தான் இது.
இதில் வந்து ஆல்ரெடி ஒரு 2 சுரக்காய் எடுத்துட்டோம் ஈல்டிங்கு. இப்போ காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அடுத்த பேட்சஸில் எவ்வளோ காய் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி காய் இருக்குது, ஒன்று பிஞ்சில் இருக்குது. எவ்வளோ சைஸு, திரட்சியெல்லாம் எப்படி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். திரட்சி நல்லாவே இருந்தது. லாஸ்ட் டைம் எடுத்தப்போ ஒரு காய் வந்து 1,900, 2 கிலோ நியர் அபவுட் வந்திருந்தது. பிஞ்சு காய் தான். நம்ம ரொம்ப பெருசாக விடுற அளவுக்கு பண்ணல. சமைக்கிற கண்டிஷனில் இருந்த காயே 2 கிலோ வந்தது. இந்த நாட்டு ரக சுரக்காய் இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கட்டாயம் இது பஞ்சகாவியோட ரிசல்ட்ஸ் தான். அருமையாக கொடி ஓடி இருக்குது. பார்த்திங்கன்னா இவ்வளோ அகலத்துக்கு ஒரே செடி தான் படர்ந்து இந்த லாஸ்ட்டில் பாருங்கள், இந்த பெட்டோட ஹாஃப் போர்ஷனுக்கு வந்துடுச்சு. நன்றி.